Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம களிமண் வச்சு வீட்டிலே எப்படி விநாயகர் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலே களிமண் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை லிங்க் போய் பாருங்கள். நீங்களும் களிமண் எடுத்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டிலே விநாயகர் செய்யுங்க. இப்போ வாங்க எப்படி விநாயகர் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ உடம்பு அவரோட தொந்தி ரெண்டும் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு கால் வந்து குத்துக்கால் வச்சுருக்க மாதிரியும் இன்னொரு காலை மடக்கி இருக்கிற மாதிரியும் நான் விநாயகர் செய்ய போகிறேன். பாருங்கள் பாருங்கள், ஒரு காலை மடக்கி வச்சுருக்காரு, ஒரு காலை வந்து சப்பளம் போட்டிருக்க மாதிரி உட்காந்துருக்காரு. இந்த ஒரு கால் மேலே கை வச்சுருக்காரு. இந்த விநாயகர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். செஞ்சு முடித்தோடனே பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வந்து உடம்பு வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே வந்து ஒரு அங்கவஸ்திரம் போட்டிருக்க மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். அடுத்தது விநாயகரோட தலை, காது, தும்பிக்கை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், முகம் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து டெக்கரேஷன் எல்லாம் வந்து நம்மளோட விருப்பம்தான். இப்போது விநாயகர் வந்து செஞ்சு முடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தந்தம் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். தந்தம் ஒரு கிரீடம் வச்சுட்டா விநாயகர் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம உடனே பெயிண்ட் பண்ண முடியாது. இது வந்து ரெண்டு நாள் ஆகும் இது காயறதுக்கு. அதனால் ரெண்டு நாள் கழித்து அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து ஸோ இப்போ வந்து பெயிண்ட் பண்ணலாம் நம்ம. பாருங்கள், விநாயகர் முகம், அவரோட அங்கவஸ்திரம், வேஷ்டி, கிரீடம் எல்லாத்துக்கும் நம்ம விருப்பம் போல் என்ன கலர் வேணுமோ அட்ராக்டிவ் கலர் கொடுத்து விநாயகர் வந்து ரெடி ஆயிட்டார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. நான் ஆல்ரெடி இன்னொரு ஒரு விநாயகர் செஞ்சு போட்டிருக்கேன். ரெண்டு பேருக்குமே இப்போ கலர் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.